அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, India's first exclusive Siddha hospital only for women, PCOS Speciality Center, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் பற்றி தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடி இம்யூனிட்டி குறையிறதுனால நிறைய வைரல் தொற்றுகள், நிறைய வந்து பாக்டீரியல் தொற்றுகள் நம்மளை சுற்றி பரவிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரங்கம்மை மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்துருமோங்கிற அச்சுறுத்தலும் பயமும் நம்மகிட்ட இருக்கு. மறுபடியும் நம்ம மாஸ்க் போட தொடங்கணும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்மளுடைய பாடி இம்யூனிட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னு சொன்னால், நம்ம நோய் எதிர்ப்பு ஆற்றல் ஆரோக்கியமாக இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த நோய் தொற்று கிருமிகளும் நம்மளை அணுகாமல் இருக்கும். அப்போது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வைட்டமின் சி சத்து நிறைந்த பழங்கள் நம்ம எடுத்துக்கணும். ஒன்று வந்து ஆரஞ்சு மாதிரியானது, லெமன் மாதிரி, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து உடலில் வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். WBC count, white blood cell count வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 90 மில்லிகிராம் வைட்டமின் சி சத்து தேவை. அதுவே ஒரு பெண்ணுக்கு வந்து 75 மில்லிகிராம் வைட்டமின் சி சத்து தேவை. அது ஈஸியாக நம்ம பழங்கள்ல இருந்து நம்மளால கிரகிச்சுக்க முடியும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சிகப்பு குடைமிளகாய். இதுல வந்து அவ்வளோ உயிர்ச்சத்துக்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பழங்கள்ல எடுத்துக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் சி சத்து வந்து 3 மடங்கு வந்து சிகப்பு குடைமிளகாயில இருக்கு. அதை நம்ம சட்னி பண்ணி சாப்பிடலாம், சாதத்துல போட்டு நம்ம வந்து கலவை சாதம் மாதிரி கூட பண்ணி சாப்பிடலாம். ஆனா இந்த சிகப்பு குடை மிளகாயில பீட்டா கரோட்டின் சத்து இருக்கிறதுனால நம்ம செல்கள் அழியாம பாதுகாக்கக்கூடியதாகவும் கேன்சர் மாதிரியான தொற்றுகள் நம்மளை அணுகாம இருக்கிறதுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கிறது இந்த சிகப்பு குடை மிளகாயில இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்தாக இருக்கு, பீட்டா கரோட்டினாக இருக்கு. ஸோ இதை நம்ம அன்றாட உணவுல சேர்த்துக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பூண்டு. இன்னைக்கு வந்து கோவிட் தொற்றுக்கு அப்புறம் இந்த 2021க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சிறு சிறு ரத்த குழாய்கள்ல வந்து அடைப்பு ஏற்படுது. மைக்ரோ பிளட் வெசல் பிளாக்ஸ் வந்து உருவாகுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்னைக்கு அச்சுறுத்தக்கூடியதாகவும் இருக்கு, பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் வராம தடுக்கிறதுக்கும் ஏற்கனவே இருந்தா அது சரியாகிறதுக்கும் பெஸ்ட் மெடிசன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூண்டு தான். ஸோ இதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற வேதியியல் பொருள் இரத்த குழாய்களை ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. ஸோ பூண்டு பால் எடுத்துக்கிட்டா போதும், இல்லை பூண்டை மசிச்சு நம்ம வந்து ஏதாவது ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி சாப்பிட்டாலும் ஒரு தேவையான அளவு என்ன வகையில் உங்களால் சாப்பிட முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க ரெகுலராக பூண்டை அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய கேலிக் ஆசிட் வந்து அலிசின் அப்படிங்கிற சத்து பொருளும் கண்டிப்பாக நமக்கு வந்து இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படாமல் மைக்ரோ பிளட் வெசல்ஸில் இருக்கக்கூடிய பிளாக்ஸை வந்து சீர்படுத்தக்கூடிய தன்மை உடையதாகவும் நம்ம நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜிஞ்சர், இஞ்சி. இஞ்சில வந்து ஜிஞ்சரால் அப்படிங்கிற வேதியியல் பொருள் இருக்கு. இன்னைக்கு நமக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் கம்மியா இருக்குன்னா என்ன ஆகும்? ஈஸியா சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், இருமல் வரும், உடல் அலுப்பு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தான் நம்மளோட பிரச்சனை. அந்த மாதிரி காலகட்டத்தில் இஞ்சியை வந்து ஜஸ்ட் தட்டி போட்டு ஒரு டீ மாதிரி நம்ம வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே இமீடியட்டாக அந்த சிம்டம்ஸ்ல இருந்தெல்லாம் நம்மளால ரிலீஃப் எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த ஜிஞ்சரால்ங்கிற வேதியியல் பொருள் நம்ம பாடியோட இம்யூனிட்டியை இமீடியட்டாக ரைஸ் பண்ணி நம்ம பிளட் செல் கவுண்ட்டை வந்து சீர்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நம்மளால டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ண முடியுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மஞ்சள். மஞ்சள் வந்து குர்குமின் அப்படிங்கிற ஆல்கலாய்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த மஞ்சளுடைய தன்மை என்னன்னா நம்ம தசைகள்ல இருக்கக்கூடிய செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. ஸோ நமக்கு வந்து நோய் வந்து நோய்வாய்ப்பட்டுட்டோம், படுத்து ஒரு 10 நாள் பெட்ல படுத்து எழுந்துட்டோம்னு சொன்னாலே ஒரு அசௌகரியம், ஒரு சோர்வு, நம்மள அறியாம 2-3 மாசத்துக்கு அந்த டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த தசைகள்ல இருக்கக்கூடிய அந்த வலுவின்மையை சீர்படுத்தக்கூடிய தன்மை மஞ்சளுக்கு இருக்கு. கூடவே மஞ்சளுக்கு வந்து நோய் தொற்று கிருமிகளை அடிக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. ஸோ ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டியும் இருக்கு. உடல்ல அங்கங்க இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. Anti arthritic, anti inflammatory property உடையதாகவும் இருக்கு. ஸோ மஞ்சள் மிளகு சேர்த்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே, இல்லை நைட்ல பாலில் மஞ்சள் மிளகு சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நான் சொன்ன அத்துணை நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து அதிகப்படும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிரீன் டீ.
இன்னைக்கு வந்து கிரீன் டீ அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அந்த கொழுந்து இலைகளை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம பயன்படுத்துகிற டீக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த டீ பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்மெண்டட் ப்ராடக்ட். அது வந்து புளிக்க வைக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்டு ஒரு ப்ராடக்டாக தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் அந்த பச்சை இலை கொழுந்தை தான் நம்ம க்ரீன் டீ அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த க்ரீன் டீல தான் பார்த்தீங்கன்னா எபிகாலோ கேட்டச்சின் கேலேட் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ஆக்சிஜனேற்ற தன்மை உடையதாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கேன்சர் முதற்கொண்டு பல நோய்களை வந்து தடுக்கக்கூடியதாக ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருளாகவும் வேதியியல் பொருள் இருக்கு நிரம்பியதாகவும் இந்த கிரீன் டீ வந்து சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கீமோதெரப்பி எடுத்துட்டு இருக்கோம் கேன்சருக்கு அப்புறம், நம்ம உடம்புல வந்து பாடி இம்யூனிட்டி டோட்டலாக போயிடுச்சு, இல்லை நம்ம வந்து ஒரு கோவிடுக்கு அப்புறம் நம்மளோட பிளேட்லெட் கவுண்ட் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு, இல்லை நமக்கு WBC count வந்து கம்மியாக இருக்குது, இன்னைக்கு வந்து நிறைய வைரல் தொற்றுகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு, ஒரு டைஃபாய்டு ஃபீவரில் படுத்து எந்திரிச்சிட்டோம், அதுக்கப்புறம் பிளட் கவுண்ட்ல வேரியேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க ரெகுலராக ஒரு கப் க்ரீன் டீ எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே அதில் இருக்கக்கூடிய இந்த powerful antioxidant epigallocatechin gallate அப்படிங்கிற சத்து பொருள் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நம்ம நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதை எப்படி என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.